Pavithra travels Chennai. ஆன்மீக சுற்றுலா பயணம் செல்ல பவித்ரா டிராவல்ஸ் சென்னை. அகோபிலம் திவ்ய தேசம், ஸ்ரீசைலம் ஜோதிர்லிங்கம், விஜயவாடா கனகதுர்கா சக்தி பீடம். ஆன்மீக சுற்றுலா பயணம் 5 நாட்கள். புறப்படும் நாள் 28/8/2024. AC 2x2 pushback பேருந்து மற்றும் ஏசி தங்குமிடம். ரூபாய் 13,499 மட்டும். காணும் முக்கிய இடங்கள்: அகோபிலம் திவ்ய தேசம், மகாநந்தி நந்தீஸ்வரர், ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனர் ஜோதிர்லிங்கம், விஜயவாடா கனகதுர்கா சக்தி பீடம் மற்றும் செல்லும் வழியில் உள்ள ஸ்தலங்கள். உள்ளடக்கம்: தங்கும் வசதி 3 நபர்களுக்கு ஒரு அறை வீதம் மற்றும் பேருந்து. உள்ளடங்காதவை: ஆட்டோ, படகு சவாரி, நுழைவு கட்டணம் மற்றும் உணவு. பவித்ரா டிராவல்ஸ் சென்னை. தொடர்புக்கு 9150557789 மற்றும் 9380612789.
திவ்ய தேச உலா நைமிசாரண்யம் ஸ்ரீ தேவராஜ பெருமாள் கோவில். 108 வைணவ திவ்ய தேசங்களில் உத்தரப்பிரதேச மாநிலம் சீதாப்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள நைமிசாரண்யம் தேவராஜ பெருமாள் கோவில் 66வது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. 108 திவ்ய தேசங்களில் இத்தலத்தில் மட்டுமே இயற்கை முறைப்படி பெருமாளை வனவுருவில் வழிபடும் முறை கடைபிடிக்கப்படுகிறது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள நைமிசாரண்யம் 16 கிலோமீட்டர் தூரம் அடர்ந்து விரிந்து கிடக்கும் காட்டுப்பகுதியாகும். இங்கே வனவடிவில் இறைவன் பக்தர்களுக்கு அருள் புரிவதாக ஐதீகம். மகாவிஷ்ணுவின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக நைமிசாரண்யம் போற்றப்படுகிறது. இத்தலத்தை திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். வானில முறுவல் சிறுநுதல் பெரும் தோள் மாதரார் வனமுலை பயனே பேணினேன் அதனை பிழையெனக் கருதி பேதையேன் பிறவி நோய் அறுப்பான் ஏனிலேன் இருந்தேன் எண்ணினேன் எண்ணி இளையவர் கலவியின் திறத்தே நானினேன் வந்து உன் திருவடி அடைந்தேன் நைமினி சாரண்யத்துள்.
இத்திருத்தலத்தின் மூலவர் ஸ்ரீ தேவராஜ பெருமாள் ஸ்ரீஹரி, தாயார் ஸ்ரீஹரி லட்சுமி புண்டரீகவல்லி. தீர்த்தம் சக்கரம், நேமி திவ்ய விச்ராந்த தீர்த்தம், கோமுகி நதி. விமானம் ஸ்ரீஹரி விமானம், தலவிருட்சம் தபோவனம். இத்தலத்தின் வரலாறு 12 ஆண்டுகளில் செய்யக்கூடிய சத்திர வேள்வியை செய்ய வேண்டும் என்று தவ வலிமையில் சிறந்த முனிவர்கள் விரும்பினர். அதற்கு குலபதி சௌகனார் தலைமை ஏற்பதாக முடிவு செய்யப்பட்டது. அதற்கு தகுந்த இடத்தை தேர்வு செய்து தருமாறு அனைவரும் பிரம்மதேவரிடம் வேண்டினர். பிரம்மதேவர் ஒரு தர்ப்பை புல்லை எடுத்து அதனை ஒரு வளையமாக சக்கர வளையம் வளைத்தார். அதை கீழே உருட்டினால் அது எங்கே விழுகிறதோ அந்த இடமே தவம் மேற்கொள்ள சிறந்த இடமாக இருக்கும் என்று முனிவரிடம் தெரிவித்தார். முனிவர்களும் அதற்கு உடன்பட்டனர். பிரம்மதேவர் உருட்டிவிட்ட வளையம் கோமுகி நதிக்கரையில் உள்ள நைமிசாரண்யம் தலத்தில் விழுந்தது. அதன்படி முனிவர்கள் இவ்விடத்தில் சத்திர வேள்வியை தொடங்கினர். நேமி சார்ந்த ஆரண்யம் என்று பிரித்தால் சக்கரம் சார்ந்த காடு என்று பொருள். வேள்வியை இந்த இடத்தில் தொடங்கிய முனிவர்கள் அதன் பலனை திருமாலுக்கு வழங்க முடிவு செய்தனர். அதன்படி முனிவர்கள் திருமாலை நோக்கி தவம் மேற்கொண்டனர். வேள்வியின் இறுதியில் அந்த யாக குண்டத்திலேயே திருமால் தோன்றி அவிர்வாகம் ஏற்றுக்கொண்டு அனைவருக்கும் அருள் புரிந்தார். இங்குள்ள மக்களும் திருமாலை ஆரண்ய வடிவில் வழிபட்டனர். இந்த கோவிலின் அமைப்பும் சிறப்பும் என்னவெனில், தேவராஜ பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். சக்கர நாராயணன் என்றும் பெருமாள் என்றும் அழைக்கப்படுகிறார். சக்கர நதிக்கரையில் சக்கரத்தாழ்வார், ராமபிரான், லட்சுமணர், சீதா பிராட்டிக்கு தனியாக கோயில் இங்கே அமைந்துள்ளன. விநாயகப் பெருமானுக்கும் தனிச்சன்னதி உண்டு. கோமுகி நதிக்கு போகும் வழியில் வேதவியாசருக்கு கோவில் அமைந்துள்ளது. வியாசமுனிவர், சுகமுனிவர் இருவரும் இத்தலத்தில் இருந்தபடியே பாரதம், பாகவத புராணங்கள் இயற்றியதாக கூறப்படுகிறது. சூத பௌர்ணிகர், உக்ரவாஸ் என்ற சவுதி அனைத்து முனிவர்களும் மகாபாரதம் உள்ளிட்ட புராணங்களை இங்கு எடுத்து உரைத்துள்ளனர். நைமிசாரண்யத்தில் மற்றொரு புறத்தில் ஒரு குன்றின் மீது அனுமாருக்கு ஒரு கோவில் அமைந்துள்ளது. இங்கு ராமலட்சுமணர்களை தமது தோழி சுமந்தபடி ஆஞ்சநேயர் அருள் பாலிக்கிறார். திருவிழாக்கள்: வைகுண்ட ஏகாதசி, ஸ்ரீ ராமநவமி உற்சவங்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. லக்னோவில் இருந்து 70 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது. அகோபில மடம், ஸ்ரீ ராமானுஜ மடம் பக்தர்களுக்கு தங்குவதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்துள்ளனர்.
மகாவிஷ்ணுவின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக நைமிசாரண்யமும் போற்றப்படுகிறது. இங்குள்ள பெரிய ஆலமரம் 5000 ஆண்டுகள் பழமையானது. முற்காலத்தில் முனிவர்களும் பெரியவர்களும் இங்கு தங்கி இறைவனை பிரார்த்தித்திருக்கின்றனர். பரிகாரங்கள். பக்தர்கள் இந்த புண்ணிய கஷேத்திரத்தில் கால்கள் பட்டாலே அத்தனை கெடு பலன்களும் விலகிவிடும். மேலும் பிறவி துயரிலிருந்து விடுதலையும் குல பரம்பரை தோஷமும் இலகும் என்கிறார்கள். நேர்த்திக்கடன். பக்தர்கள் நேர்த்திக்கடனாக பெருமாளுக்கு திருமஞ்சனம் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வணங்குகிறார்கள். ஓம் நமோ நாராயணா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி.